நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சரோஜா, சரோஜா, இதோ பாரு புது வருஷத்தோட கேலண்டர். இந்த கேலண்டரை எங்க மாட்டி வைக்கலாம்? இந்த இடத்துல மாட்டி வச்சிடலாம்.
அந்த இடத்த பத்தி கேள்விப்பட்டிருக்கேன். கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம ஹனிமூனுக்கு அங்கேயே போகலாம். திலீப், நான் உங்களுக்கு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஃபோன் பண்றேன். மோகனண்ணா, நீங்க எங்கேயும் வெளியே போகணும்னு சொன்னீங்களே,
எல்லாரையும் ஏமாத்துறதுக்கு எந்த அளவுக்கு மூளை யூஸ் பண்றியோ அதே அளவுக்கு நீ மூளையை யூஸ் பண்ணி படிச்சனா ஃபெயில் ஆகணும்னு அவசியமே கிடையாது.
இந்த பொண்ணு திருந்தவே மாட்டா.
அங்க சந்தியா நீ உட்காந்து உன்னோட காலேஜ் நோட்ஸ் எல்லாம் எழுதிட்டு இருக்காங்க. நீ இங்க இன்டர்நெட்டை பார்த்து டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கியா? தேர்ட் இயர்ல மட்டும் நீ அரியர் வச்ச ஹனிமூனை மறந்துரு. சொல்லப்போனா கல்யாணமே ஆகாது.
என்ன பேசுறீங்க நீங்க? ஏன் நீங்க இன்டர்நெட்ல யூஸ் பண்றதே இல்லையா?
இந்த கேலண்டரை அப்புறமா மாட்டி வைக்கிறேன். முதல்ல சரோஜா கிட்ட பேசணும். சரோஜா, சரோஜா, நீ எதை பத்தி யோசிச்சு யோசிச்சு என்ன செய்யறதுன்னு புரியாம இருக்கியோ, அதுக்கு ஒரு வழி கண்டுபிடிச்சிருக்கேன்.
ம்.
இங்க பாரு, சூர்யாவும் சந்தியாவும் சேர்ந்து இருக்கணும்னு நீ நினைக்கிறல்ல, அதுக்கு ஒரு வழியை நான் கண்டுபிடிச்சிருக்கேன் சரோஜா. ஆமா,
என்னன்னு சொல்லுங்க.
பேசாம ஒண்ணு பண்ணலாம் சரோஜா.
ம்.
அவங்க ரெண்டு பேரையும் நம்ம ஹனிமூனுக்கு அனுப்பி வைக்கலாம்.
எங்க அனுப்பணும்னு சொன்னீங்க?
ஹனிமூன் சரோஜா.
ஆமா, இது என்ன இடம்?
ஐயோ
இது என்ன ஏதாவது புண்ணிய ஸ்தலமா? அங்க ஏதாவது பெரிய கோவில் இருக்கா என்ன?
ஐயோ, கோயிலும் கிடையாது கடவுளும் கிடையாது. அது புதுசா கல்யாணம் கட்டினவங்க போவாங்கல்ல, அதான் ஊரை சுத்தி பார்ப்பாங்கல்ல. அதான் நீ படத்துல எல்லாம் பார்த்தது இல்லையா, கையை பிடிச்சிக்கிட்டே ஊரெல்லாம் சுத்துவாங்களே.
நல்லா புரிஞ்சிடுச்சு. உங்களுக்கு வயசானதாலதான் இப்படியெல்லாம் நினைக்கிறீங்க. இந்த மாதிரி எல்லாம் இதுக்கு முன்னாடி இந்த வீட்டுல யாராவது போயிருக்காங்களா? ஹனிமூனுக்கு போகணுமா?
இவகிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? தயவு செஞ்சு நான் சொல்றதை புரிஞ்சுக்கோ. ஹனிமூனுக்கு போகட்டும்.
ஆ, எதா வேணாலும் இருந்துகிட்டோம். ஆனா இதெல்லாம் தேவையில்லாத செலவு தானே. அந்த மாதிரி எல்லாம் எதுவும் வேண்டாம். ஆ,
எப்படி சொல்றது இவகிட்ட? அப்படின்னா சரி, அவங்க ரெண்டு பேரும் கூட இந்த வயசுல கூட சந்தோஷமா இல்லாம இப்படியே அவங்க ரெண்டு பேரும் வீட்லயே இருந்துக்கட்டும். சந்தியா போய் சூர்யா கிட்ட கேப்பா, என்னங்க எத்தனை லட்டு செஞ்சிருக்கீங்கன்னு, எத்தனை ஜிலேபி செஞ்சிருக்கீங்க. அப்புறம் சூர்யா வந்து சந்தியா கிட்ட, அம்மா சந்தோஷமா இருக்காங்களா, இப்படியா பேசிக்குவாங்க. நீ இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டுல யாரும் ஒரு நிமிஷம் மூச்சு கூட விட முடியாது. அப்படி இருக்கும்போது காதலை பத்தி அவங்க என்ன பேச முடியும்? நீயே யோசிச்சு பாரு.
ஆ, உண்மைதாங்க. உங்க எல்லாரோட சந்தோஷத்தையும் தடுக்கிறது நான் தானே. யாரையுமே நான் நிம்மதியா இருக்க விடுறது இல்ல.
நீ என்ன வேணாலும் சொல்லு சரோஜா, உன் மேல எல்லாருக்குமே பயம்தான். எப்ப நீ போய் யார் ரூமை தட்டுவ, எப்ப நீ அவங்க ரூமுக்குள்ள போவன்னு யாருக்குமே தெரியாது. மனசுல பயம் இருந்துகிட்டே இருக்கும்.
கண்டதெல்லாம் பேசாதீங்க. இந்த மாதிரி எல்லாம் பைத்தியக்காரத்தனமா உங்களால மட்டும்தான் பேச முடியும்.
சரி விடு சரோஜா, நீ இவ்வளவு பிடிவாதமா பேசும்போது நீ பேரனை பார்க்கணுங்கிற ஆசையை விட்டு தானே ஆகணும்.
சந்தியா, என்ன பண்றீங்க? இந்த வேலையெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். நீங்க முதல்ல போய் கொஞ்ச நேரம் படிங்க. இதெல்லாம் கஸ்தூரி பார்த்துப்பா.
என்னங்க முடிச்சிட்டேன், ஒரு 5 நிமிஷம் தான்.
சந்தியா, பிடிவாதம் பிடிக்காதீங்க. முதல்ல கூட வாங்க வாங்க வாங்க. என்ன இதெல்லாம்?
நீங்க எங்கேயாவது போக போறீங்களா என்ன?
நானா? நான் எங்க போறேன்?
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் தான் போக போறீங்க
அம்மா, நாங்களா? திடீர்னு எங்கம்மா போனோம்?
ஊட்டிக்கு.
ஊட்டிக்கா?
திடீர்னு எதுக்குமா?
ஏன்னா கொஞ்சம் வெளியூருக்கு போயிட்டு வந்தா உங்க ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் மாறுதலா இருக்கும்ல. இன்னொரு விஷயம் சந்தியா, போகும்போது இந்த கிருஷ்ணரையும் கையோட கொண்டு போ. இந்தாம்மா.
இத பாருங்க, உங்களுக்கு தேவையானதெல்லாம் நானே எடுத்து வச்சுட்டேன். ஏதாவது விட்டு போயிருக்கான்னு நீங்களும் கொஞ்சம் சரி பாத்துக்கோங்க. ஏதாவது இல்லைன்னா எடுத்து வச்சுக்கோங்க. சாப்பிடறதுக்கு தேவையானதெல்லாம் நானே கட்டி தந்துடுறேன். அப்புறம் இன்னொரு விஷயம்ப்பா, ஊட்டிக்கு போற பஸ் 9 மணிக்கு புறப்படுது. சீக்கிரம் தயாராயிடு, சரியா? இங்க பாருமா, இன்னொரு தடவை எல்லா பொருளும் இருக்கான்னு பாத்துக்க. என்ன, நான் இப்ப வரேன்.
இல்லை சந்தியா, நம்ம எங்கேயும் போகல. ஊட்டியில ஒண்ணு வேணாம். நீங்க படிக்கணும், பரீட்சை வேற நெருங்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் எப்படி நம்ம போறது? நான் போய் அம்மா கிட்ட பேசிட்டு வரேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அத்த, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம உறவுக்காரவங்க யாரும் ஊட்டியில இருக்கிறதா எனக்கு தெரியலையே. அப்படி இருக்கும்போது திடீர்னு பெரியவரையும் சந்தியாக்காவையும் ஊட்டிக்கு எதுக்காக அனுப்புறீங்க?
ஆமாங்கம்மா, அண்ணி சொல்றது சரிதானே. அது என்னன்னா சூர்யானனுக்கும் இப்போ கடையில வியாபாரம் நல்லா இருக்கும். ஏன்னா இது கல்யாண சீசன்ல இந்த மாதிரி நேரத்துல போய் அவர் கடையை விட்டுட்டு போனா அண்ணனால போக முடியாதுமா.
இந்த மாதிரி சீசன்ல சாப்பாடு ஹோட்டல்ஸ் எல்லாம் ரொம்ப ரேட் அதிகமா இருக்கும். அம்மா, இதுக்கு ரொம்ப பணம் செலவாகும்.
அம்மா சும்மா சொன்னதை நீ உண்மை நினைச்சிட்டு இருக்கியா?
ஆஹா, இப்பதான் எனக்கு எல்லாமே புரியுது. அத்தை கண்டிப்பா சும்மாதான் சொல்லிருப்பாங்க. இல்லன்னா அத்தை எதுக்கு பெரியவரையும் அக்காவையும் ஊருக்கு அனுப்ப போறாங்க?
நான் ஒன்னும் சும்மா சொல்லல. உனக்கு உங்க அண்ணன் மேல ரொம்ப அக்கறை இருக்கு போல இருக்கு. நீ அதிகமா கவலைப்பட வேண்டாம். உனக்கு கல்யாணம் நடக்கும்போது உன்னோட சூர்யா அண்ணன் உனக்கு எந்த குறையும் வைக்க மாட்டான். உன்னோட படிக்கிற வேலையை மட்டும் பாத்துக்கிட்டு ஒழுங்கா பாஸ் ஆனா மட்டும் போதும். முதல்ல உன் வாழ்க்கைய பத்தி யோசி, அதுக்கப்புறமா மத்தவங்க வாழ்க்கைய பத்தி யோசிக்கலாம். மோகன், வீட்டு செலவை பத்திலாம் நீ கவலைப்படாத. ஏற்கனவே சூர்யா நமக்கு தேவையான பணத்தை எல்லாத்தையுமே கொடுத்துட்டான்.
நீங்க சொல்றது உண்மைதாம்மா.
அப்புறம் இன்னொரு விஷயம் மீனாட்சி, பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நீயும் தானே ஊரை சுத்தி பார்க்க போயிருந்த.
நல்லா இருக்கிற உன்னோட பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு பொய் சொன்ன. அப்புறம் எல்லாரும் ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுல யாருக்காவது ஆட்சேபனை இருந்ததுன்னா இப்பவே சொல்லிடுங்க. வாப்பா சூர்யா, ரெண்டு பேரும் கிளம்ப தயாராயிட்டீங்களா?
அம்மா, அம்மா, என்னை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு இந்த ஊட்டியெல்லாம் வேணாம்னு நினைக்கிறேன். இப்போ அங்கே குளிர்காலம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குமா. இந்த மாதிரி நேரத்தில் நாங்கள் எப்படிம்மா அங்கே போய் அந்த ஊரில் தங்க முடியும்?
ஆமாம்மா, அண்ணன் சொல்றது உண்மைதான்.
இங்க பாருப்பா, உங்களுக்கு தேவையான துணிமணி எல்லாத்தையுமே நான் எடுத்து வச்சுட்டேன். அதையே நீங்க போட்டுக்கோங்க. நீ என்ன இன்னும் சின்ன குழந்தையா? குளிர்காலங்கிறதால உனக்கு ஜலதோஷம் பிடிச்சிக்காது.
அதுக்கு இல்லைம்மா, கடை யார் பார்த்துப்பா? கடையில் வேற வேலை ஜாஸ்தியா இருக்குமா. இந்த மாதிரி நேரத்தில் நான் இல்லைன்னா அப்புறம் நல்லா இருக்காதுமா.
இங்க பாரு சூர்யா, பப்பு தான் இருக்கான்ல, அவன் எல்லாத்தையும் பாத்துக்குவான். நாம எல்லாரும் சிங்கப்பூர் போயிருந்தப்போ பப்பு தானே எல்லா வேலையும் ஒழுங்கா பாத்துக்கிட்டான். அப்புறம்பா நீ ஒன்னும் அதிகமா கவலைப்படாத. ஒருவேளை ஏதாவது அவசியம் வந்துச்சுன்னா உங்க அப்பாவை கொஞ்ச நேரம் கடையில உட்கார சொல்றேன்.
இந்த பாரு சூர்யா, உன்னோட அம்மா இவ்வளவு நேரம் உங்க ரெண்டு பேருக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல, அதனால சந்தியாவை கூட்டிட்டு போயிட்டு வா, ஊரை சுத்தி பார்த்துட்டு வாங்க. இந்த மாதிரி ஊரை சுத்தி பார்க்கறதுக்கு இதுதானே வயசு. இந்த வேலை கடையெல்லாம் எப்பவுமே இருக்கிறது தான். அதுவும் இல்லாம எனக்கும் ஆசையா இருக்கு எங்கேயாவது வெளியே போயிட்டு வரணும்னு. ஆனா அந்த ஊர்ல ஸ்வீட்லாம் ரொம்ப நல்லா இருக்கும்னு கேள்விப்பட்டேன், அதனாலதான் வரலான்னு யோசிச்சேன். ஆனா நீங்க வரும்போது வாங்கிட்டு வாங்க.
சரிப்பா.
ஓஹோ, இப்பதான் அத்தை எதுக்கு பெரியவரையும் சந்தியாக்காவையும் ஊருக்கு அனுப்புறாங்கன்னு புரியுது. பேரனுக்காக தானே அத்தை இந்த மாதிரியெல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க. ஐயோ மீனாட்சி, அவங்கள மாட்டி விடணும்னு நினைச்ச, ஆனா உனக்கு எதிராக எல்லாம் நடந்துட்டு இருக்கு. எல்லாம் சொதப்பிடுச்சு.
அம்மா, நான் நீங்க சொன்ன மாதிரி சூர்யா சந்தியானி பேக்க கொண்டு வந்துட்டேன்.
ரொம்ப நல்ல வேலை செஞ்சிருக்க. ரிக்ஷாவுக்கு சொல்லிடு,
சரிங்கம்மா.
பஸ்ஸுக்கு நேரமாவது. நான் போய் ஆர்த்தி தட்டை கொண்டு வந்துடுறேன்.
ஐயோ ஆண்டவா காப்பாத்துப்பா.
ஏய் எழுந்துரு.
இப்ப எதுக்குங்க போகணும்? போய் அவங்க ரெண்டு பேருக்கு ஆரத்தி எடுக்கவா?
நல்லா இருங்க, சந்தோஷமா போயிட்டு வாங்க. நல்லா இருமா,
ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும். கொஞ்சம் கவனமா போயிட்டு வாங்க.
பார்த்து போயிட்டு வா சூர்யா. வண்டி எடுப்பா.
என்னங்க, அத்தை சொன்னதுக்கு அப்புறம் அதை நம்மளால மறக்க முடியல. இப்ப என்ன பண்றது? நம்ம எங்க போகலாம்?
நானும் அதை யோசிச்சுட்டு இருக்கேன் சந்தியா. இப்ப நம்ம ஊட்டிக்கு போறதெல்லாம் சரியா வராது. பரீட்சை நெருங்கிட்டு இருக்க, நீங்க அதுக்கெல்லாம் படிக்க வேண்டாமா? இந்த மாதிரி பண்ண நான் என்ன பண்ண முடியும்?
இது சந்தியானி தினமும் காலேஜுக்கு கொண்டு போற பேக் ஆச்சே. அம்மா அம்மா அம்மா, எனக்கு இருக்கிற இந்த மறதி பிரச்சனையால நான் பெரிய தப்பு பண்ணிட்டேம்மா.
ஏன் என்னாச்சு கஸ்தூரி? கொஞ்ச நேரம் தூங்கலாம்னு நினைச்சா கத்திக்கிட்டே இருக்க.
அம்மா இங்க பாருங்கம்மா, சந்தியானி சூர்யாவுடைய ஒரு முக்கியமான பொருளை நான் அவங்களுக்கு கொடுக்கவே மறந்துட்டேம்மா.
என்ன என்ன விட்டு போயிடுச்சு? துணிமணியெல்லாம் எடுத்து வச்சுட்டேன், சாப்பாடும் கட்டி கொடுத்துட்டேன், எல்லாத்தையும் நீ ரிக்ஷால வச்சுட்டேல்ல? அப்புறம் என்ன?
ஹே கஸ்தூரி, இந்த பேக்ல என்ன இருக்கு?
அதாம்மா நான் உங்ககிட்ட சொல்லணும்னு வந்தேன். அது வந்து ஸ்வெட்டர்ல இருக்கிற பேக்க நான் உங்ககிட்ட கொடுக்கவே மறந்துட்டேன்.
அடக்கடவுளே, இப்ப என்ன பண்றது?
இப்ப நான் என்னன்னு சொல்வேம்மா? நான் ஏன் தான் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் மறக்கிறேனே தெரியல. எனக்கு என்ன பண்றது புரியல. அம்மா, உங்களுக்கே தெரியும்ல, அவங்க போயிருக்கிற இடத்துல குளிர் ரொம்ப அதிகமா இருக்கும்னு சூர்யா ஐயா சொன்னார்ல, இல்லம்மா? இப்ப நீங்களே சொல்லுங்கம்மா, இந்த ஸ்வெட்டர்லாம் இல்லாம அவங்க அந்த குளிர்ல ரொம்ப கஷ்டப்படணும் இல்லம்மா? அவங்களால எப்படி அங்க இருக்க முடியும்? அதனால அம்மா, நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்க ரெண்டு பேரும் இப்பதானே கிளம்பி போயிருக்காங்க, டாக்ஸி ஸ்டாண்ட்ல தான்மா இருப்பாங்க. அதனால நான் வேகமா போய் இந்த பேக் அவங்க கிட்ட கொடுத்துட்டு வந்துடுறேன். போயிட்டு வந்துடுறேன்.
கஸ்தூரி,
கஸ்தூரி, ராத்திரி நேரத்துல நீ ஏன் தனியா போற? மோகன் போகட்டும். மோகன் நீ போ.
ஆ மோகன் நீ போ.
ம் சரி, நானே போய் கொடுக்குறேன். என்கிட்ட கொடு.
வேணாம் வேணாம் மோகனையா, நீங்க ஏன் போகணும்? பாவம், நீங்க நாள் பூரா நிறைய வேலை செஞ்சுட்டு களைச்சு போய் வீட்டுக்கு வரீங்க. நான் சொல்றது சரிதானே? சொல்லுங்கய்யா. அதனால நானே கொடுத்துட்டு வந்துடுறேன். அது வந்து என்னன்னா, அது அம்மா, அந்த டாக்ஸி ஸ்டாண்டுக்கு எங்க சித்தப்பாவும் வந்திருக்காரா? இந்த பேக்க கொடுத்துட்டு அவரையும் பார்த்துட்டு வந்துருவேன்ல. என்னம்மா,
உன்னோட சித்தப்பாவா? திடீர்னு இந்த சித்தப்பா எங்க இருந்து முளைச்சாரு?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
எனக்கு இந்த விஷயம் இப்பதான் தெரிய வந்துச்சு, அதான் போலான்னு.
ம் சரி சரி, ஆனா சீக்கிரமா வந்துரு, இல்லன்னா ரொம்ப கவலையா இருக்கும். போயிட்டு வா.
சரிங்கம்மா, நான் சீக்கிரமா வந்துடுறேன்.
கஸ்தூரிக்கு பைத்தியம் பிடிச்சிச்சாமா?
ஐயோ ஆண்டவா.
சரோஜா, இந்த வத்தலை பார்த்ததும் எனக்கு ஒரு ஞாபகம் வருது. எனக்கு எது பிடிக்கும் பிடிக்காதுன்னு இன்னைக்கும் நீ பார்த்து பார்த்து செய்யற சரோஜா.
ஆ, நாளைக்கு காலையில பல் தேய்ச்சிட்டு தயாரா இருங்க. எப்ப பார்த்தாலும் சாப்பிட்றத தவிர உங்களுக்கு வேற வேலையே இல்லல்ல. என்ன மனுஷனோ, எப்ப பார்த்தாலும் சாப்பிட்றத பத்தியே பேசுவாரு. இன்னும் கொஞ்ச நாள்ல தாத்தா ஆக போறாரு. இவர என்ன பண்றதுன்னே தெரியல.
ஊட்டி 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 ஊட்டிக்கு போனா டாக்ஸி வேணுமா? ஊட்டி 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 ஊட்டி.
இதோ வந்தாச்சு சார். இதுதான் டாக்ஸி ஸ்டாண்டு. இங்கேருந்து ஊருக்கு போகிறதுக்கு உங்களுக்கு டாக்ஸி கிடைக்கும்.
ஊட்டி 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 ஊட்டிக்கு போனா டாக்ஸி வேணுமா? ஊட்டி ஊட்டிக்கு போனா டாக்ஸி வேணுமா? ஊட்டி.
சூர்யாயா, சூர்யாயா, சந்தியா அண்ணி,
கஸ்தூரி,
சந்தியா அண்ணி, சந்தியா அண்ணி, என்ன நீங்க முக்கியமான பொருளை வீட்லயே மறந்து வச்சிட்டீங்களே?
முக்கியமான பொருளா? நான் ஷாலு எல்லாமே எடுத்து வச்சுட்டேனே.
அது இல்ல அண்ணி, இந்தாங்க இத பாருங்க, இது பாருங்க.